நலிவுற்ற அந்த நாட்டை மீட்பதற்கு உதயசூரியன் வாக்களியுங்கள்னு ஒரு பக்கம் கலைஞர் கருணாநிதி படம், இன்னொரு பக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம்.
ம். ம்.
அவர் படத்தை போட்டு உதயசூரியனை நடுவுல போட்டு ஓட்டு கேட்ட கூட்டம் தான் இந்த திமுகவினர்.
ம். ம்.
அது எல்லாமே இன்னும் இருக்கு, ஆதாரபூர்வமாக பத்திரிகைகள்ல இன்னுமே இருக்கு. ஆனாலும் கூட அந்த மக்கள், தமிழக மக்கள், அவர் உயிரோட இருக்காரா இல்லையோ, அவர் எங்களுக்கு வேண்டும், அந்த பிரார்த்தனை தான் பலிச்சது.
ம். வேண்டும்.
உலகத்துல அந்த அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு எல்லா இயக்கங்களும், இருதயத்துல பாதிப்பு ஏற்பட்டது, மூளையில ரத்த கசிவு, அங்க பிளாக் ஆயிடுச்சு, சிறுநீரகம் இரண்டும் பாதிக்கப்பட்டிருக்கு, இத்தனை நோய், கை கைகால் விழுந்துருச்சு, நீங்க அந்த முகவாதம் ஏற்பட்டுருச்சு.
ம். ம்.
இவ்வளவையும் அவருடைய வில் பவரும் மக்களுடைய பிரார்த்தனையும் தான் அவரை வந்து மீண்டும் அதே எம்ஜிஆரா கொண்டு வந்தது.
ம்.
அதே தினம் இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையராக இருந்த கற்பூர சுந்தரபாண்டியன், ரிட்டையர்டு ஐஏஎஸ், அவர் சொல்லுவார், அந்த அவர் செப்டம்பர் மாதம் மருத்துவமனை, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இந்த நான்கு ஐந்து மாதங்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை திருக்கோயிலுடைய உண்டியல்கள் நிரம்பி வழிந்தது.
ம். அப்படி.
மூன்று மடங்கு நான்கு மடங்கு கோயிலுக்கு வருமானம் அதிகரித்ததுனார். அப்படி எல்லா சமுதாய மக்களும் பிரார்த்தனை பண்ணதுனால அவர் உயிரோடு வந்தார்.
ம்.